கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. ஒரு நம்மளோட உண்மையான பலன் எப்போ தெரியும்னா ஒரு ஆபத்து காலம் தெரியும். இந்த உலக ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு போர் வீரன் இருக்கான், நல்லா பயிற்சி பண்ணி நல்லா இருக்காங்கன்னா இவன் ரொம்ப ரொம்ப எல்லா ஆயுதங்கள் எல்லாம் யூஸ் பண்ணி ஸ்கில்டு அப்படின்னு சொன்னாலுமே அது எப்போ தெரியும். ஆக்சுவலா ஒரு யுத்தம் வருது, ஒரு ஆபத்து காலம் வருது, அப்போ அதுலதான் அவனுக்கு தெரியும். ஆக்சுவலா ஆவிக்குரிய வாழ்க்கையிலுமே நம்ம நிறைய வசனங்கள் படிப்போம், கர்த்தருக்காக நிறைய ப்ரேயர் பண்ணுவோம், கர்த்தருக்கு நிறைய காரியம் செஞ்சுட்டு இருப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவன் உண்மையா அவனோட பலன் தெரியும், அவனோட லெவல் ஆஃப் அவனுக்கு என்ன பலன் லெவல் இருக்கான்னு தெரியும். அது வரலன்னா அவன் தெரியாது. நம்ம சொல்லிட்டு இருப்போம் கர்த்தர் நேசிக்கிறார், கர்த்தர் நான் இருக்கிறேன், பரிசுத்தமா வாழ்றேன்னு சொல்லிட்டு இருப்பான். பிரச்சனை வரும்போது தெரியும். வேதத்துல பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள்ல வரும்போது நின்னா எல்லாம் அநேகர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கர்த்தர் தனியா ஆசீர்வதிப்பார். உதாரணத்துக்கு தாவீது எடுக்கலாம். தாவீது மரணத்துக்கு எதுவாக அநேக சுச்சுவேஷன் வரும். யுத்தம் விரட்டுவாங்க, பாலைவனத்தை ஓடுவார், எல்லாம் ஓடி சிறுமையாக அவருடைய மனைவி பிள்ளைகளை சிறைப்பிடிச்சு கொண்டு போயிருவாங்க. எல்லா சிறுமையான காலங்களையுமே அவர் கர்த்தரை தான் முன்வைப்பார். அதான் பைபிள்ல இருதயத்துக்கு ஏற்றவன் இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே அவர் கீழே போகும்போது கூட கர்த்தர் முன்வைப்பார் அந்த ஆபத்தான காலத்திலயுமே. அதனாலதான் அவர் ராஜாவை, இஸ்ரவேலுக்கு பெரிய ராஜா. இன்னைக்கும் பார்த்து இயேசு கிறிஸ்து அவருடைய வழியில வராரு. தாவீதுடைய பேர் கடைசி ஒரு வெளிப்படுத்துவார் தாவீதுடைய பேர் இருக்கும். ஏன்னா அவர் தாவீது எல்லா காரியத்திலுமே நன்மையான காரியம், ராஜாவா இருக்கும்போது கர்த்தர் தான் முன்ன வச்சாரு, ஆபத்தான காலத்திலுமே கர்த்தர் தான் முன்ன வச்சாரு. அந்த ஒரு ஆபத்து காலம் தான் நம்ம வெளிப்படுத்துவோம். அந்த ஆபத்து காலத்தை சோர்ந்து போயிட்டோம்னா நம்ம பலன் குறுகினது ஆவிக்குரிய வாழ்க்கையில. நம்ம ஒரு பிரச்சனை இருக்கு, நல்லா போயிட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு வியாதியா இருக்கலாம், இல்லை ஒரு குடும்ப கஷ்டங்களா இருக்கலாம், ஃபேமிலியில கஷ்டம், பொருளாதார கஷ்டம், அப்படி சோர்ந்து போய் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்னோக்கி அப்படி வந்தோம்னா நம்மளோட ஆவிக்குரிய பலன் சின்ன குறுகின பலன் ஆக்சுவலா. இந்த வேளையில நம்ம யாராவது இந்த மாதிரி கஷ்டத்துல அப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையை பின்னோக்கி போய் குறுகினா இருப்போமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மறுபடி வருவோம். ஏன்னா பைபிள் இயேசு கிறிஸ்து யாரையுமே தள்ள மாட்டார். பைபிள்ல முழுமனா வந்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வார். முழுமா கர்த்தரை பலன், கர்த்தர்ட்ட பலன் கேட்போம், மன்னிப்பு கேட்போம், அந்த பலன் பெருகு கர்த்தர்ட்ட கிருபை கேட்போம். கண்டிப்பாக பலன் பெருசு தருவார். இந்த பூமியில எல்லாவற்றையும் மேற்கொள்ளவும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.